வணக்கம். இந்த இடத்துல நம்ம என்ன மாதிரி முயற்சி இறங்கியிருக்கோம்னா, வீட்டில் ஒரு சென்ட் இடம் இருக்குது, இல்லை அரை சென்ட் இடம் இருக்குது. அப்போ நம்ம ஒரு அந்த ஒரு இயற்கை நிரந்தர குப்பை பாத்தி முறையில் வடிவு அமைப்பதற்கு நம்ம என்ன திட்டம் போடணும், அந்த திட்டத்துக்கு ஏற்றவாறு எப்படி வடிவமைக்கணும். இப்போ குப்பை பாத்திங்கிறது நம்ம பலவித ஒரு கழிவுகள் குப்பைகளை கொண்டு பலவித பாத்தி முறைகளை பயன்படுத்தி பலவித காய்கறி கீரை பழங்கள் ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரியும் அங்கே இடத்துக்குள்ள ஏற்ற மாதிரியும் அந்த நிழலுக்கு ஏற்ற மாதிரி உருவாக்க வேண்டும் என்றால் அப்போ எந்த மாதிரி வடிவமைக்கிறது அப்படிங்கிறதான் நம்ம இந்த குப்பை பாத்தி முறையில் ஒரு அளவெடுத்து மார்க் பண்ணி ஒரு 20க்கு 20 என்ற நிலைக்காக நம்ம அளந்து எடுத்துகிட்ருக்கோம். இப்போ அந்த அளந்து எடுத்து அதில் நமக்கு தண்ணி ஊற்றி அதை குழி தோண்டுறதுக்கான குழி தோண்டணும். அது ஒவ்வொரு குழியும் வந்து ஒவ்வொரு விதமாக வடிவமைக்க போகிறோம். அதுக்கு முதல்ல வந்து ஒரு மார்க்கிங் போட்டுக்கணும். இப்போ 20க்கு 20ல் எந்த மாதிரி அமைக்கிறது, அப்போ மத்திய பகுதி எப்படி இருக்கணும், சுற்றி எப்படி இருக்கணும், இடையில கேப் எப்படி இருக்கணும், அது நடைபாதை எப்படி இருக்கணும், அதுக்கு ஒரு அளவு வைக்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம அந்த ஒரு திட்டத்தை செயல்முறைப்படுத்துவதற்கு முதல்ல வந்து ஒரு மார்க்கிங் பண்ணிட்டோம். இந்த மார்க் போட்டிருக்கோம் 10க்கு, அதாவது 20க்கு 20. அப்போ ஒரு சென்ட்ரு பகுதி, பக்கவாட்ட பகுதி, சுற்றி அந்த மூலைகளில் நம்ம மரங்க பழங்கள் இருக்கணும், காய்கறி இருக்கணும், கீரைகள் இருக்கணும், இப்படி மூலிகைகள் இருக்கணும். அது தினத்தோறும் நம்ம வீடு தேவையை பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்கணும். அதுக்கு எந்த அளவில் இருந்தால் போதுமானது என்று பார்க்கும்போது ஒரு செண்டை வச்சுட்டு நம்ம என்ன மாதிரி நாம் வீட்டில் தோட்டம் அமைக்கலாம், குப்பை தோட்டம் அமைக்கலாம். குப்பை தோட்டம்னா என்ன, எல்லாமே குப்பை தான். குப்பைகளே வந்து உரமாக்குவது தான். குப்பைகள் தான் அந்த சத்துக்கள்லாம் இருக்குது. அந்த கழிவுகளெல்லாம் மீண்டும் ஒரு உயிரோட்டம் கொடுத்து அதுக்கு சுழற்சி மாதிரி கொண்டு வரும். அப்போது நமக்கெல்லாம் அங்கங்கே உரக்குழிக்க தேவை வாய்க்கால், பெட்டு எல்லாமே அமைக்க தேவையான ஒரு வடிகால், ஒரு குழிமுறைகள், பாத்தி முறைகள், இப்படி பல வகையில் நம்ம அமைக்கின்ற பொழுது நம்ம மண் எந்த மாதிரி மண்ணுனாலும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து மண் வந்து எல்லா பயிர்களும் நமக்கு தேவையான வீட்டு காய்கறிகள், கீரைகள், பழங்கள் போகிறதுக்குள்ள தகுந்த மண்ணாக அது எந்த நிலத்திலும் நமக்கு வந்து அது நம்ம எல்லாமே கலந்து மாற்றி அதை பரட்டி அந்த குப்பைகள்லாம் சேர்த்து மக்கி கொண்டு வரக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட காலங்கள் அது முன்ன பின்ன ஆனாலும் எல்லாமே அந்த இடத்துல வரக்கூடிய அளவுக்கு நிரந்தர ஒரு வேளாண்மைக்குள்ளே நீங்கள் கொண்டு வர முடியும். அந்த மாதிரி நாம் ஒரு வைக்கும்போது நம்ம வீட்டு கழிவுகள், எந்த கழிவுனாலும் சரி, நம்ம உணவு கழிவுகள், இலைகள், நம்ம அன்றாட பயன்படுத்தக்கூடிய கழிவுகளை எல்லாத்தையும் போடலாம். ஒரே ஒரு விஷயம், சமைத்த உணவு மட்டும் போடாமல் மித்த எல்லா கழிவும் போடலாம். இந்த சமைத்த உணவு ஏன் போடக்கூடாதுன்னா, நம்ம அது வந்து உடனே வந்து மக்காது, அது வேறமாக ப்ராசஸ் இருக்குது. அது குழி தோண்டி அதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு மூடிட்டு வரணும். அது 6 மாதம் கழித்து அதை எடுத்து நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் நமக்கு அடுப்பில் எந்த ப்ராசஸ் பண்ணாத காய்கறி கழிவுகள், தோட்டக்கழிவுகள், இலைதழைகள் இப்படி உள்ளதான் நம்ம என்ன பண்ணலாம், அந்த பாத்தி அந்த வாய்க்காலாக அமைக்கப்பட்டிருக்கின்ற அதெல்லாம் போட ஆரம்பிச்சிடலாம். அப்போ எல்லா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா காய்கள், ஹோட்டலில் இருக்கிற காய்கறி கீரைகள், நம்ம ஒரு மார்க்கெட்டில் இருக்கிற காய்கறி எல்லாமே கொண்டு வந்து கொண்டு வந்து நீங்கள் சேர்க்கலாம். சேர்த்து சேர்த்து வச்சாச்சுன்னா அது ஒரு நிறைஞ்சி அதை அதுக்கு மேல் மண் போட்டு மாற்றி மாற்றி நம்ம பரட்டி பரட்டி எடுக்கும்போது அது அதிகப்படியாக உரத்துக்கு தயாராகிடும். அப்போ பக்கத்தில் சைடு பக்கவாட்டு ஓரமாக இருக்கின்ற குழியெல்லாம் உரக்கலவை உரத்துக்கு மக்க வைக்கும் ஒரு குழியில் வைத்துக்கொண்டு அது மேலே கூட நம்ம காய்கறி கீரை வளர்க்குற அளவுக்கு தான் நம்ம யோசிச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ ஒரு சென்டில் எந்த அளவுக்கு நீங்கள் உள்ளே இருந்து கொண்டு அந்த ஒரு விவசாய ஒரு வேளாண்மைக்கு நிரந்தரமான ஒரு வீட்டுக்கு தேவையான காய்கறி மட்டும் உங்கள் வீட்டுக்கு மேலே பக்கத்து வீட்டுக்கு கொடுத்து அளவுக்கு நம்ம உற்பத்தி பண்ண முடியும். அது உங்களுடைய மழை வெயில் இதை பொறுத்து நீ எப்படி மாற்றி அமைச்சு கொண்டோம், தற்காத்து கொள்ள வேண்டும்லாம் இருக்குது. அப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய குப்பைகள் என்னென்ன குப்பைகள் இருக்குது? அப்போ எல்லாம் குழி தோண்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் அந்த இலைதழைகள், நம்முடைய காஞ்ச இலைதழைகள் எடுத்துக்கணும். அப்புறம் நமக்கு குச்சிகள் எங்கெங்கே வந்து சருகுகள், குச்சிகள், அந்த புல் எல்லாம் எது கிடைக்குதோ அதெல்லாம் நம்ம பயன்படுத்த தொடங்கிக்கலாம். இப்போ ஆரம்ப கட்டத்தில் நமக்கு ஸ்டார்டிங் ஒரு ஆரம்ப கட்டத்தில் அதோடைய வேலைப்பாடுகளும் இருக்க தான் செய்யும். ஆனால் எதுவுமே வந்து வெளியில் கொண்டு வரக்கூடாது. உங்கள் ஏரியாக்குள்ளே உங்கள் வீட்டுக்குள்ளேயோ அல்ல தோட்டத்துக்குள்ளேயோ தோப்புலேயோ என்ன இருக்கோ அதை வச்சு பயன்படுத்திக்கணும். இங்கே எங்களுக்கு நம்ம நாட்டு இந்த ஆசிரமத்தில் நாட்டு மாடு இருக்கனால அந்த சாணத்தை நம்ம ஒரு சாணிப்பால், அதாவது சாணி கரைசலாக வச்சுருக்குறோம். சாணி கிடைக்கிது. கிடைக்காத பட்சத்தில் நம்ம அதுக்கு மாற்று இருக்குது. வீட்டிலையே பார்த்திங்கன்னா உங்களுக்கு புளித்த மாவு, தயிர் இது வச்சு பழங்கள் வைத்து கூட இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். நம்ம வீட்டு பக்கத்தில் மாடுகள் வந்து போகுது, அந்நேரம் வந்து ஒரு சாணி கிடைச்சாலும் பயன்படுத்தலாம். அப்போ ஆரம்ப கட்டத்தில் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், அந்த ஒரு முதல் பள்ளத்தில் நடுமத்தி பள்ளத்தில் வெறும் கம்புகள், கட்டைகள், குச்சிகள்லாம் அந்த நடுமத்தி பள்ளத்தில் ஃபுல்லாக அடக்கிட்டு, அடக்கின பிறகு அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் உள்ள எல்லாமே என்ன பண்ணணும், வெறும் குச்சிகள், சின்ன சின்ன குச்சிகள்லாம் போட ஆரம்பிக்கணும். அப்போ முதல்ல கட்டைகளாக போட ஆரம்பித்தாச்சு. எந்த கட்டை இருக்கலாம், வீட்டில் பழசு புதுசுலாம் யோசிக்க வேண்டாம். மரங்கள் அந்நேரம் ஒரு பச்சையாகவே ஒரு கம்பு கிடைச்சதுனாலும் சரி அதையும் போடலாம். அப்படி கம்புகளை என்னென்ன வேஸ்ட் கிடைக்குதோ அதெல்லாம் எடுத்து நம்ம போட ஆரம்பிச்சிடணும். அப்போ அங்கே தென்னந்தோப்பு, தென்னை மட்டைகள் எல்லாமே அங்கே என்ன பண்ணலாம், உள்ள எல்லாமே போடலாம். எந்த மாதிரி கட்டை இருந்தாலும் சரி, ஒரு அந்த சுற்றி உள்ள மரங்கள், அகத்தி கம்பு, முருங்கை மரம், புங்க மரம், எந்தெந்த மரங்கள்லாம் கட்டையை போட்டுட்டு அப்புறம் குச்சி வகைகளாக நீங்கள் போடுங்க. சென்டரில் உள்ள குழியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கட்டை போட்டாச்சு. அதுக்கப்புறம் அடுத்த இதை கம்பு, குச்சி அப்படிங்களாம் எது எது கொஞ்சம் ஹார்டாக இருக்கோ அதெல்லாம் நீங்கள் போட ஆரம்பிச்சிடலாம். போட்டு அந்த குழியை வரைக்கும் எந்த அளவுக்கு குழி தோண்டி இருக்குன்னா, இப்போ சென்டரில் வந்து 9 ஒரு அடி ஆகும். ஓவர் சைஸ் வரும்போது கடைசியாக ஒரு 3 இன்ச்சு அளவில் முடியும். அந்த குழி முழுக்க இந்த கட்டை, குச்சி, இதுக்கு ஈக்குகள் எல்லாமே போட்டுடலாம். ஃபஸ்ட்டு பெரிய கட்டை போடணும், அப்புறம் சின்ன கம்பு போடணும், அப்புறம் குச்சி போட்டு விட்டுடணும். இப்படி எல்லாத்தையும் போட்டு நீங்கள் அந்த குழி அளவில் நிரப்பி விட்டுறணும். அது இந்த வகை அந்த வகைங்கிறது கழிவுதே கிடையாது. அது மூலி சம்மந்தப்பட்டு இருக்கலாம், மரம் சம்மந்தப்பட்டு இருக்கலாம், கொடி வகை இருக்கலாம், எதுனா இருக்கலாம். இப்போ நீங்கள் அந்த குழிக்குள்ளே மூடுறதை பார்க்குறீங்க. இன்னொரு பரப்பி விடணும். பரப்பி ஒரே அளவில் கொண்டு வந்து சேர்த்துட்டு
அதெல்லாம் எடுக்க.
அடுத்த லேயருக்கு வந்து செத்தைகள், அதாவது அதுக்கு முன்னாடி மண்ணை பரப்பியிருக்கணும். மண்ணை பரப்பின பிறகு இந்த இலை மண்ணை பரப்பிட்டு சாணிப்பால் ஊற்றிட்டு மண்ணை பரப்பின பிறகு தான் இந்த காஞ்சி சருகு போடணும். அப்போ ஒரு லேயரில், முதல் லேயரில் கட்டைகள், குச்சிகள், ஈக்குகள் இருந்தது. அப்புறம் அதில் மேலே சாணிப்பால் துளிக்கப்பட்டிருக்கும். துளித்த பிறகு அது பிறகு தான் நீங்கள் என்ன பண்ணணும், மண்ணை போட்ட பிறகு அப்புறம் இந்த காய்ந்த இலை சருகுகள் போட ஆரம்பிச்சிடணும். அது பிறகு சாணிப்பால், அது மேலே எல்லாம் சாணிப்பால், சாணி வந்து அதில் கரைச்சி ஒரு எந்த அளவுக்கு கரைக்கணும்னு கேட்டிங்கன்னா, நல்லா ஒரு தண்ணி, ரொம்ப தண்ணி இல்லாமல் ரொம்பயும் ஒரு இட்லி மாவு அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கலாம். நல்லா கரைச்சி விட்டு எங்கெங்கே நமக்கு போட்டிருக்கோமோ அங்கெல்லாம் தெளிச்சு விட்டுறணும். அதுமாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நம்ம குழி பார்த்தீங்களா, நம்ம வாய்க்கால் மாதிரி குச்சிோம்னா அதுலேயும் நம்ம அதில் கட்டை குச்சி கட்டையில் போட வேண்டாம். வெறும் சருகுகள், இலைதழைகள் அந்த மாதிரி பச்சை வகைகள் எதாவது போட்டு அதுலேயும் நம்ம தெளிச்சு விட்டணும். இந்த சைடில் இருக்கக்கூடிய சென்டரில் இருக்கக்கூடியது பெட்டு, இது ஒரு வாய்க்கால் அமைப்பில் நம்ம உரக்குழி நினச்சிக்கலாம்.
இது வந்து மாற்றி மாற்றி பரட்டி விட்டு நமக்கு எப்பப்போ தேவையோ நம்ம என்ன அந்த பெட்டு வந்து அப்படியே கீழே இறங்க ஆரம்பித்தோம். நம்ம பரட்டி விட்டு பரட்டி விட்டு இதை எடுத்து நம்ம உள்ளே சேர்த்துட்டே இருக்கலாம். அப்போ நம்மளை ஒரு செண்டுக்குள்ளே எல்லாமே தேவை, உரம் தேவை எல்லாமே அங்கேயே பூர்த்தி ஆகிடுது. அப்போ உரத்துக்காக நீங்கள் வெளியே போகக்கூடாது. உங்கள் அந்த அந்த எந்த இடம் இருக்கோ அந்த இடத்துல நமக்கு எது கிடைக்குதோ அதை தான் பயன்படுத்தணும். அதனால் இந்த ஆசிரமத்தில் நம்ம எங்களுக்கு நாட்டு மாட்டுக்குனால அந்த சாணி கிடச்சிருக்கு, சருகு எடுத்திருக்கோம், அவ்வளோதான். அப்போ கிடைக்கிற உங்கள் ஏரியா பக்கத்தில் நீங்கள் எந்த செலவில்லாமல் எடுக்கக்கூடிய விஷயத்துலேருந்து தான் நாங்கள் அந்த குப்பை தோட்டத்தையே நாங்கள் யோசித்து உங்களுக்கு அறிமுகப்படுத்திகிட்ருக்கோம். அப்புறம் சாணி படுத்து வச்சாச்சுன்னா அந்த மண்ணை எடுத்து எப்பயும் போல் நீங்கள் ஒன்று போல் பரப்பி விட்டணும். இப்படியே ஒவ்வொரு கொண்டு வரணும். இதை இருமடி பாத்தி சொல்லி நம்ம பொதுவாக இயற்கை விவசாயத்தில், நிரந்தர விவசாயத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை தான் இங்கே அமைச்சிட்டு வரோம். ஆனால் பக்கத்தில் எல்லா வகையிலும் நமக்கு கூப்பை பாத்தி, மேட்டுப்பாத்தி, பள்ளப்பாத்தி, குழிப்பாத்தி, இங்கே பல வகைகளை நம்ம வந்து இயற்கை விவசாயிகள் நம்ம அவங்க அனுபவத்தை கொண்டு வந்ததை நம்ம கொஞ்சம் பார்த்து அதை ஒரு ஒரு யோசனையில் நம்ம ஒரு சென்டில் எல்லா வகையும் வரணும். அப்புறம் பச்சை தழைகள் நமக்கு மூலிகை வகையான செடி கொடி இருந்தாலும் சரி, இந்த இப்படின்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு மழை காலங்களும் சரி, இல்லை பக்கத்துலையும் சரி, என்னென்ன கொடிகள் செடிகள் இதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் பச்சையெல்லாம் கொண்டு வந்து அந்த அடுத்த மண் போட்ட பிறகு நம்ம இதையும் போட்டு பரப்பி விட்டுறோம். அப்போ எல்லாமே ஒரு சத்துக்கள் வந்து பொதுவாக நமக்கு இந்த சத்து அந்த சத்துலாம் அவ்வளோ சொன்னால் கூட அவ்வளோ ரொம்ப சிந்தித்து கரெக்டாக செயல்படுறது இல்லை. ஏன் வந்து இதை நம்ம ஒரு வியாபார ரீதியாக கொண்டு வர்றதில்லை. நம்ம ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொண்டு வர்றதுக்கு போதுமானதாக இருந்தால் போதுமானது. நமக்கு காய்கறி கீரை பழங்கள் வெளியே வாங்கக்கூடாது, அது வீட்டுக்குள்ளே வாங்கணும். நமக்கு தேவை என்ன, அப்போ எவ்வளோ போதும். அப்போ காய்கறி இருக்குது, கீரை இருக்குது, பழங்கள் இருக்குது. இது கீரைகளே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ எடுக்க முடியும், காய்கறி எடுக்க முடியும். அப்போ நமக்கு தேவை போக பக்கத்துக்கு கொடுக்க முடியும். அந்தளவுக்கு நமக்கு கிடைச்சா போதுமானதான். அடிப்படை இருக்கும்போது நம்ம பெருசாகவே நீங்கள் யோசிக்க வேண்டியதில்லை. அது என்ன எருக்கஞ்செடி, வேப்ப செடி, மூலிகைகள் செடி அல்லது கொடி வகையா செடி, எது இருந்தால் வேலி செடிகள் எது இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், இது மேலே நீங்கள் பரப்பி விட்டு பயன்படுத்தலாம். அடுத்து நான் சாணிப்பால் எப்பயும் போல் எல்லாமே தெளித்து விட்டுறோம். நல்லா எல்லா பாகங்களும் படுற மாதிரி தெளித்து விடணும். அப்போ நமக்கு அந்த பாக்டீரியாக்கள் நுண்ணுயிர்கள் நம்ம பெருக்கிறதுக்கு அதை ஒரு ஏதுவாக அமைச்சு கொடுத்துட்றோம். அப்போ நமக்கு இவ்வளோ செய்கின்ற பொழுது, அடுக்கடுக்க செய்கின்ற பொழுது நமக்குடைய அந்த உயிரினங்கள் பயணத்துக்கு ரொம்ப ஏதுவாக அமைஞ்சிருக்கும். அதுக்கு நமக்கு ஏற்ற மாதிரி தான் அதை அமைச்சிட்டு கிடக்கும். இப்படி நீங்கள் சாணிப்பை தெளிச்சிருங்க. பின்பு எப்பயும் போல் மண்ணை எல்லாமே டோட்டலாகவே போட்டு அதை முழுமையாக மூடிடுறோம். இப்படி ஒவ்வொரு லேயராக ஒரு குச்சி அடிக்கிட்டோம், பின்னாடி வந்து சாணிப்பால், அப்புறம் மண், பின்பு சருகு, சாணிப்பால் மண், பிறகு பச்சை இலைதழைகள், சாணிப்பால் மண் இப்படி போட்டு வந்துட்டு அப்புறம் நமக்கு சுற்றி குழி இருக்குது பார்த்தீங்களா, குழிகள் என்னென்ன இருக்கோ நம்ம அது அந்த குழியில் என்ன வைக்க போகிறோம், பழ மரங்கள் வைப்போம். அதுக்கும் நம்ம இந்த மாதிரி அந்த கட்டையில் போடணும் இல்லை, வெறும் சருகு குச்சி இந்த மாதிரி மூலிமா நம்ம சாணிப்பால் எல்லாம் போட்டு இதையும் ஒரு இந்த குழிப்பகுதியிலையும் நம்ம போட்டு வச்சிடணும். இங்கேயும் நம்ம சாணி இதே மாதிரி தான். இது வந்து குச்சி கிடையாது, இங்கே வெறும் சருகுகள், புல் வகைகள், சாணிப்பால் இதை போட்டு நம்ம குழி நிரப்பி வச்சிடணும். அப்போ மண் கலந்து போட்டு நம்ம எந்த மரம் வைக்கலாம், பப்பாளி மரம், வாழை மரம், மாதுளை பழம் இப்படிலாம் வைக்கிறதுக்கு நம்ம இந்த குழியிலையும் இது நிரப்பி வச்சிடறோம். இது 4 மூலையில் இருக்கும். அந்த 4 மூலையில் இங்கே சாணிப்பாலெலாம் போட்டு இங்கேயும் நம்ம எப்பயும் போல் மண்ணையும் போட்டுவிடுவோம். அப்போ இது குழிப்பாத்தி ஆயிடுது. அப்போ ஒரு பக்கம் இருமுடி பாத்தி, ஒரு பக்கம் பள்ள பாத்தி, ஒரு பக்கம் மேட்டு பாத்தி, ஒரு பக்கம் குழிப்பாத்தி, இப்படிங்க பல பாத்தி முறைகளை ஒரு இடத்துக்கு கொண்டு வரும்போது எங்கெங்கே எதை வைத்து கொண்டால் நமக்கு தேவையான மரம், செடி, கொடிகள், பழங்கள், கீரைகள் வைக்க முடியும்னு சொல்லி நம்ம திட்டமிடுதல் செஞ்சுட்டே வந்தோம்னா நம்ம அன்றாட தேவைக்கு தேவையான காய்கறி, கீரை, பழம் கிடைக்க போகுது. அதுக்கு ஒரு வழிமுறையோடு நம்ம இங்கே அமைச்சிட்ருக்கோம். அப்போ எல்லா இடத்துலையும் எல்லா குழிப்பகுதியிலையும் நமக்கு ஓரளவுக்கு மேலே அமைத்தி கொண்டு வந்தாச்சு. அடுத்து நமக்கு மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல வைக்கோல் போடுறோம். கடைசியாக ஒரு புல் வகையாக இருக்கணும், வைக்கலாக இருக்கணும், எது கிடைச்சாலும் சரி, நீங்கள் உங்களுக்கு இது இங்கே இருக்க மாட்டு வளர்க்கறனால வைக்கோல் வாங்கி வச்சுருக்காங்க, அதை எடுத்து பயன்படுத்திக்கிறோம். இப்போ நீங்களாக வந்து காய்ந்த புல்லுகளை பயன்படுத்துங்க, அல்லது இந்த மூங்கில் இலைகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சோளத்தட்டோட இலைகளும் வச்சுக்கலாம். இப்படி புல் ரகத்தில் இருந்து வரக்கூடிய இலைகள்லாம் போட்டும்போது அது வேகமாக மக்கக்கூடிய தன்மை அதுக்கு உண்டு. அதனால் மேற்பகுதி நம்ம முதல்ல வேகமாக மக்கக்கூடிய தன்மை கொண்டு வந்துட்டால் நம்ம கீரை வளர்க்க ஆரம்பித்து தொடங்குவதற்கு மிக ஏதுவாக இருக்கும். அதனால் வைக்கோலை போட்டு நம்ம பரப்புகிறோம். இப்போ வைக்கோல் போட்டாச்சுன்னா எல்லா பக்கம் வைக்கோல் போட்டு எப்பயும் போல் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், அந்த சாணிப்பால் போட்டு மண்ணை போடுறதான் அடுத்த வேலையாக நம்ம பார்க்க போகிறதில்ல. இதை பார்த்துட்ருக்கீங்க. இப்படி உங்கள் வீட்டில் ஒரு சென்ட் இடத்துல அற்புதமான ஒரு அமைப்பை நீங்கள் உருவாக்க முடியும். இது வந்து பொதுவாகவே வந்து நம்மளே பண்ணுறது தான் சிறப்பாக இருக்கும். வேலையாட்கள் இருந்தால் பண்ணிக்கிறீங்க, ஆசிரமத்து வேலையாட்கள் இருக்கிறனால அதை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். நம்ம வீட்டுள்ள ஒரு பொழுதுபோக்காகவே டெய்லி 1 மணி நேரம் 2 மணி நேரம் சின்ன சின்ன வேலையை பார்த்துக்கிட்டே ஒரு மாதம் கூட ஆனாலும் பரவாயில்ல, முடிக்கலாம்.
அப்போ இது வந்து எந்த ஒரு அவசரத்துக்கு பட்டு அவசரப்பட்டு பண்ணுறதில்லை. ஒரு கலைநயத்தோட நல்ல பொழுதுபோக்கோட நம்ம ஆரோக்கியத்துக்கு மேம்படுத்தி கொள்ள விதத்தில் பண்ணுறதுனால எந்த அவசரமும் இல்லை. ஸ்லோவாக பண்ணால் கூட போதுமானது. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்ன ஆகிரும், நல்ல ஒரு ஃபார்மில் வந்து நிற்கும், அதை அனுபவிக்கலாம். அப்புறம் இப்போ போல் சாணியை பாலை கரைச்சி அந்த முழுமையாக அதில் போடுறது தான் நம்ம அடுத்த கட்டமாக பார்க்க போகிறோம். இப்போ சாணி எடுத்தாச்சு, நல்லா போட்டு தண்ணியில் போட்டு கரைக்கணும். இது கரைச்சி விட்டு எப்பயும் போல் நம்ம அந்த வைக்கலுக்கு மேலே தெளிக்கணுங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த சைடில் தரை தெரிகிற அளவுக்கு எடுத்துடணுமா? கீழே தரை எடுத்துக்கிற அளவுக்கு அள்ளி மேலே போட்டுருங்க, எவ்வளோ பணம் போட விட்டுருங்க. அடுத்தபடியாக நம்ம சுற்றுப்பாதை நடைபாதைகளை சீர்படுத்துகிறோம். நடைபாதையில் வந்து 1.5 அடி நடக்கிறளவுக்கு மேட்டு பாத்தி அமைச்சிட்டு மித்த பக்கத்துலலாம் என்ன ஒரு அங்கேயே குழிகள் பதிச்சிடுறோம். அப்போ நமக்கு போட்ட அளவு 4 அடி அகலத்துக்கு மீறி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் வெட்டி வெட்டி மேல் பகுதியை போடுறோம். அந்த குழி அளவு 10 நாளுக்கு எவ்வளோ நீளம் வச்சுக்கலாம். அப்போ 4 அடி தாண்டி நமக்கு போடும்போது ஏற்பட்ட எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் வெட்டி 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 மேலே ஏற்றி விடும்போது எல்லாம் ஒரு மிக்சிங் கிடைக்குது. அப்போ அந்த பக்கத்தில் உள்ள நடைபாதைக்கு பாதை அமைச்சிட்டு அங்கேயும் குழியை பதிச்சு தான் நம்ம கொண்டு வர போகிறோம். அங்கேயும் நம்ம குப்பை போடணும். எங்கே பார்த்தாலும் குப்பை, மக்க குப்பையாக இருக்கும், மக்கக்கூடியதாக இருக்கும், மல்ச்சிங்காக இருக்கும். அப்போ அந்த தரையே வெளியே தெரியாத அளவுக்கு நமக்கு மெல்ல மெல்ல கொண்டு வரும்போது அங்கே நுண் உயிர்கள் எல்லாமே அது அங்கே வாழ ஆரம்பிக்கும். கீழே உள்ள மண்புழுக்கெல்லாம் மேலே வர ஆரம்பிக்கும். அந்தளவுக்கு நம்ம ஒரு பெட்டை அமைச்சு கொடுக்குறோம். அப்போ நம்ம கீழே மண்புழுவுகள் கீழே இருக்குது, இப்போ மேலே வரணும்னா அதுக்கு வாழும் சூழலை உருவாக்கி கொடுக்குறோம். அப்போ எப்போ பார்த்தா ஒரு சென்டில் ஈரப்பதம் இருக்கும், மக்கு குப்பைகள் இருக்கும், நமக்குடைய உரங்கள், வீட்டு கழிவுகள், காய்கறி கழிவுகள், சாணப்பால் எல்லாமே மாற்றி மாற்றி போகிறதுனால அந்த வாசனைக்கு கீழே இருக்கின்ற மண்புழுலாம் மேலே சாட வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு ஏற்ற ஒரு சூழல் அமைச்சு கொடுக்குறது தான் இதோடைய நோக்கமாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ எல்லாமே ஒரு சேவ் பண்ணும்போது எல்லா இடங்களையும் அதை ஒரு வடிவமைப்பை கொண்டு வர்றதுக்காக அந்த போட்ட குழியிலேருந்து பக்கவாட்டில் இருக்கக்கூடிய எல்லாமே வெட்டி வெட்டி மேலேயே போட்டு வரும்போது நல்லா ஹைட் கிடைக்கும். உயரம் பார்த்தீங்கன்னா 2 அடிக்கு வரும். ஆனால் நாளாக நாளாக அந்த உயரம் வந்து கம்மியாகி உங்களுக்கு ஹைட் குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா அது மக்க மக்க என்ன அது ஹைட்டும் கம்மியாகிட்டு வரும். அப்புறம் பக்கம் சைடில் உள்ள எல்லா இடத்துலையும் அதை மண்ணை போட்டு அந்த வெட்டின மண்ணை போட்டு எக்ஸ்ட்ரா நிரப்புறோம். நல்லா இப்போ தண்ணி தெளிக்கும், நல்லா முடிச்சாச்சு. இப்போ தண்ணி தெளிச்சு விட்றோம். தண்ணி தெளித்து விட விட என்னாகும், தண்ணி ஊற்ற ஊற்ற என்னாகும், அது இன்னும் ஊறி ஊறி அப்படியே கீழே பெட் இறங்குறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். அப்போ ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் அடி ஒரு அடி இறங்கியிருக்கும். அப்போ நம்ம தண்ணி தெளிச்சுட்டு ஒரு 3 நாள் டு ஒரு வாரத்துக்கு கூட நம்ம விதை விதைக்கிறதுக்கு ஏற்ற ஒரு அது பெட்டாக மாறி விடுகின்றது. அப்போ முதல்ல கீரையை பதிவிட்டு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி நல்லா நனைச்சி விடணும். இப்போ அந்த சைடில் பார்த்தீங்கன்னா பள்ளத்தை ஒவ்வொரு நடைபாதைக்கு மேலே ஒன்றடி விட்டு மீதி உள்ளெல்லாம் குழி வெட்டி குழி வெட்டி அதை மேடாக்கிட்டு அந்த குழியிலையும் நம்ம காய்கறி கழிவுகளும் இலை கழிவுகளும் போட்டு போட்டு வச்சாச்சுன்னா அங்கேயும் நம்ம ஏதாவது செடி வைக்க முடியுமா, அந்த இடத்துலையும் கூட வச்சு விடலாம். அப்போ நடைபாதை போகிற எல்லா இடங்களையும் மேட்டு பாத்தி, பள்ள பாத்தி, குழி பாத்தி, குப்பை பாத்திங்கிற பல அடுக்குகள் உள்ள இருக்கும்போது நம்ம மண்ணை மாற்றி மாற்றி நமக்கு அந்த உர மண்ணாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கூட ஆனால் அது இன்னும் சிறப்பாக அமையும் போது அடுத்தடுத்த காலகட்டங்களில் காய்கறி கீரை வளங்கள் நல்லா வளமாக வளர்ப்பதற்கு ஏற்ற ஒரு சூழலை அந்த இடத்த நம்ம உருவாக்கி வைக்கணும்.
அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பெட்டில் இருக்கக்கூடிய செடி கொடிகள் வளரும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு சூழல் உருவாக்கி கொடுக்கும்போது நமக்கு அங்கே பந்தல் தேவைப்படும். அதாவது தக்காளி கட்டுவதற்கு, கொடி வலை ஏற்றுவதற்கு, நம்ம தண்ணி பாய்ச்சறதுக்கு மேலே நம்ம ஒரு ட்ரிப்பிங் சிஸ்டமோ அல்லது தண்ணி தெளிப்பானோ வச்சா கூட நம்ம அங்கேருந்து ஊற்றுறதுக்கு தேவையான வசதியாக ஒரு வெயில் அடித்தா கூட அங்கேருந்து ஒரு சேடு நெட்டு, பச்சை நெட்டு போட்டால் கூட ஒரு ஏதுவாக நம்ம ஒரு சப்போர்ட் எப்பயுமே வச்சுட்டோம்னா அது நல்லாயிருக்கும். அந்த வகையில் இப்போ வடிவமைச்சு இப்போ நம்ம மட்டை தென்னை மட்டையிலே வந்து இதுக்காக தோண்டி வைக்கிறத தென்னை மட்டையை அப்படியே வந்து கிராஸை கட்டி ஒரு கொண்டு வந்து கொடுத்தாச்சு. அப்போ பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்குது. நமக்கு செடி கொடி வளரும் போது ஏதுவான ஒரு அமைப்பாக அமையும். உங்கள் இடத்தில் சிறு இடம் இருந்தாலும் அல்லது தோப்பாக இருந்தாலும் ஒரு சென்ட் அளவாவது உங்கள் வீட்டுக்கு என்று இந்த மாதிரி வடிவமைத்து காய்கறி, கீரை, பழங்கள் நீங்களே அதை விவசாயம் செய்கின்ற, நீங்களே அதில் ஒரு பொழுதுபோக்காக செய்கின்ற அமைப்பிலே நீங்கள் உருவாக்கி கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள்.